ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்கள். இந்த 1லிருந்து 6 வசனம் வரைக்கும் சொல்லப்பட்ட காரியங்கள் என்ன அப்படின்னா, ரூபன் கோத்திரத்தார், காத் கோத்திரத்தார், மனாசேயின் பாதி கோத்திரத்தார், இவங்களை வந்து திருப்பி அனுப்புகின்ற ஒரு சம்பவம், அந்த நிகழ்வு தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து யோசுவா வந்து இவங்களெல்லாம் அழைத்து தான் அங்கே எல்லாருமா சேர்ந்து எல்லா கோத்திரத்தாரும் சேர்ந்து இப்போ கானானுக்குள்ளே வந்தாச்சுது. இப்போ எல்லாம் அவங்களுக்கு எல்லா காரியத்தையும் பங்கிட்டு கொடுத்தாகி விட்டது. எல்லாத்தையும் யார் யாருக்கு என்னென்ன பங்கு கர்த்தர் கட்டளையிட்டபடி எல்லாம் பங்கு கொடுத்த பிறகு இந்த ரூபன் கோத்திரத்தாரையும் காத் கோத்திரத்தாரையும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரையும் திரும்ப அனுப்புகின்ற ஒரு காரியம். யோசுவா சொல்கிறார், நீங்கள் வந்து கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தீர்கள், மோசே உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதன்படியெல்லாம் செய்தீர்கள், நான் உங்களுக்கு என்ன சொன்னேனோ அதையும் நீங்கள் கேட்டு அதன்படியெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சீங்க, என்னுடைய சொற்படியெல்லாம் நீங்கள் நடந்தீங்க. இதுவரைக்கும் உங்கள் சகோதரரை கைவிடாமல் இம்மட்டும் நீங்கள் வந்து அவங்கள நடத்தி கொண்டு வருவதற்கு நீங்களும் உறுதுணையாக இருந்தீங்க. நீங்களும் ஒரு அவங்களுக்கு பாதுகாப்பாக அவங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் பார்த்து யுத்தத்துக்கெல்லாம் வந்து அவங்க கூடவே இருந்து இம்மட்டும் நீங்கள் கூட இருந்தீங்க. என்னுடைய சொல்லை கேட்டு மோசே உங்களுக்கு ஏற்கனவே கட்டளையிட்டிருந்தார், அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு நீங்கள் இதுவரைக்கும் நடந்தீங்க. இப்போ கர்த்தர் வந்து உங்கள் சகோதரரை இளைப்பாற பண்ணினார், எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிட்டிருக்கிறார். எல்லாம் சமாதானமாக எல்லா காரியங்களையும் கர்த்தர் நடத்தி கொடுத்து முடித்து விட்டார். அதனால் இனிமேல் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய காணியாட்சிக்கு திரும்பி போங்கள் அப்படின்னு யோசுவா வந்து சொல்கிறாரு. அப்படி திரும்பி போகும்போது ஒரு காரியத்தையும் ஒரு ஆலோசனையும் சொல்லி அனுப்புகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளில் நடக்கவும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவரை சேவிக்கவும் நீங்கள் வந்து சாவதானமாக இருங்கள். அதை வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது. கடைசி வரைக்கும் ஆண்டவரை சேவிப்பதை மட்டும், ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதை மட்டும் விட்டு விடாமல் இருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு ஆலோசனையும் கொடுத்து அனுப்புகின்ற ஒரு காரியத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். ஒருவேளை நமக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த ரூபன் காத் முழு கோத்திரங்களும் மனாசேயுடைய பாதி கோத்திரமும் இவங்களுக்கு வந்து யோர்தானுக்கு அந்த கரையிலேயே இவர்களுக்கு பங்கு வந்து பிரிக்கப்பட்டது. அது வந்து மோசேயுடைய காலத்திலேயே அது வந்து பங்கெல்லாம் பிரிக்கப்பட்டு இவர்களுக்கு அது எந்தெந்த காணி அடிச்சு உங்களுக்குன்னு சொல்லி அது வந்து பகுதி வந்து பிரிக்கப்பட்டு அவர்களுக்கு சுதந்திரமாக அது கொடுக்கப்பட்டது. அவங்களுடைய பங்கு வந்து கொடுத்து முடிந்து ஆகிவிட்டது. அது வந்து யோர்தானுக்கு அப்புறத்துலேயே அது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் அப்போ வந்து மோசே வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த பங்கு கொடுக்கப்பட்டு உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாச்சு, உங்களுக்குரிய காரியத்தெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, உங்களுக்குரிய அந்த சுதந்திரம் அல்லது உங்களுக்குரிய அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்தாகி விட்டது. ஆனால் அதுக்காக நீங்கள் உடனே நாங்கள் இங்கே இருந்துக்கிறோம்னு சொல்லி இந்த யோர்தானுக்கு கீழே நீங்கள் இருந்து விடக்கூடாது. நீங்கள் யோர்தானை கடந்து செல்ல வேண்டும். அதற்கு பிறகு நடக்கிற யுத்தங்களில் உங்கள் மற்ற கோத்திரத்தாரோடு சேர்ந்து உங்கள் சகோதரருக்காக நீங்களும் சேர்ந்து யுத்தம் பண்ணணும். அவங்களுக்கும் அந்த பங்குகள்லாம் பிரிக்கப்பட்டு அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுக்கப்படும் வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் திரும்பி இங்கே வந்து உங்களுடைய பகுதியில் நீங்கள் குடியிருக்கணுமே வேண்டுமே தவிர இப்பொழுது நீங்கள் இங்கே இருந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையை அங்கே சொல்வதை நம்ம பார்க்குறோம். அதன்படி பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த எல்லாருக்கும் பங்குகள் பிரிக்கப்பட்டு அவரவருடைய சுதந்திரத்தை அவர்கள் பெற்று அவர்கள் இளைப்பாற பண்ணும் வரைக்கும் அவர்கள் கூடவே இருந்தாங்க. யார்? இந்த ரூபன் கோத்திரத்தார், காத் கோத்திரத்தார், மனாசேயினுடைய ஒரு பாதி கோத்திரத்தார், எல்லாரும் அந்த கட்டளையிட்டபடி கரெக்டாக கடைசி வரைக்கும் கூட இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். ஒருவேளை நமக்குரிய பங்கு நமக்கு கிடைத்தாகிவிட்டது, நமக்குரிய சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொண்டு விட்டோம், நமக்குரிய ஆசீர்வாதங்கள் கர்த்தர் நமக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து விட்டோம். இனிமே மற்றவங்க எப்படி இருந்தால் நமக்கு என்ன? மற்ற அந்த 9.5 கோத்திரத்தார் அவங்க எப்படி இருந்தால் நமக்கு என்ன? அவங்க எப்படியும் போய் யுத்தம் பண்ணிட்டு போட்டோம், அவங்க யுத்தம் பண்ணி மேற்கொண்டாலும் சரி மேற்கொள்ளாவிட்டாலும் சரி, அது அது அவங்க பாடு, கர்த்தர் பாடு, நமக்கு கொடுக்கப்பட்டதை நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம அமைதி அங்கே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் யோசிக்கவில்லை. கடைசி வரைக்கும் தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் இளைப்பாறும் வரைக்கும், அந்த ஒரு நல்ல ஒரு காரியம் அவங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் கூடவே இருந்தாங்க, கூடவே போனாங்க. இவங்களுக்கு இடத்த இவங்க இடத்தெல்லாம் விட்டுட்டு கூட போனாங்க. கடைசி வரைக்கும் கூட துணை நின்று யுத்தத்திலெல்லாம் பங்கேற்று அவங்களுக்கு அந்த பிரித்து கொடுக்கும் வரைக்கும் கூட இருந்த ஒரு காரியத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். ஒருவேளை என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் உங்கள் கூட தான் இருப்போம்னு சொல்லி அந்த சொன்ன ஒரு நல்ல ஒரு மன பக்குவத்தை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஏன் இனிமே போய் வீணாக சண்டை போடணும்? அவங்களுக்காக நம்ம ஏன் கஷ்டப்படணும்? நம்ம ஏன் நம்ம இடத்த விட்டு நம்ம போகணும்? அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்து இல்லை. கடைசி வரைக்கும் கூட தான் இருந்தாங்க. அதை நம்ம நல்லா பார்க்குறோம். ஒருவேளை நல்ல ஒரு இது ஒரு நமக்கு ஒரு படிப்பினையான ஒரு காரியமாக வேதத்தில் எழுதப்பட்டு வைத்திருக்கிறது. அநேக நேரத்தில் பார்த்திங்கன்னா, நான் நல்லா இருக்கிறேன், எனக்குரிய காரியங்கள் எனக்கு நல்லா கிடச்சிருக்குது, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் ஒருவேளை என்னை நல்லா உயர்த்தி வச்சிருக்கிறார், மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறார், மற்றவங்களை குறித்து எனக்கு கவலை இல்லை. என்னுடைய மற்ற குடும்பத்தார், என்னுடைய சகோதரர்கள், என் குடும்பத்தில் உள்ளவங்க, என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், என்னை சுற்றி உள்ளவங்க யார் எப்படி இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு ஆண்டவர் நல்ல காரியத்தை கொடுத்துருக்கிறாரு, நான் இதில் இருப்பேன். எதுக்கு வீணாக போட்டு எல்லாரோடையும் சேர்ந்து இது பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம ஏன் வீணாக போட்டு நம்முடைய காரியங்களை நஷ்டப்படுத்தணும், நம்முடைய காரியங்களை ஏன் நம்ம வீணாக்கணும் அப்படின்னு சொல்லி அநேகர் எனக்கு நினைக்கிறது உண்டு. ஆனால் இந்த ஜனங்களை பார்த்தீங்கன்னா தன்னுடைய சகோதரர்கள் கடைசி வரைக்கும் கூட இருந்தாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பின்பும் கடைசி வரை கூட இருந்தாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மளை எவ்வளோதான் ஆசீர்வதித்திருந்தாலும் எவ்வளவோ மேன்மைப்படுத்தி இருந்தாலும் இன்னும் கஷ்டத்தோடு இருக்கின்ற இன்னும் துன்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு கடைசி வரை அவர்களோடு கை கொடுத்து நிற்பதற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். இடையில விட்டுட்டு போகிற காரியத்தை வந்து ஆண்டவர் வெறுக்கிறார். அதனால் இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கடைசி வரை நாம் ஆசீர்வதிக்கப்பட்டாலும் மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படும் வரை, நம்ம வந்து மேன்மை அடைந்தாலும் மற்றவர்களும் மேன்மை அடைவதற்கு, நாம் ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் மற்றவர்களும் அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு நம்மளால் ஆன எல்லா உதவிகளையும் நாம் செய்ய வேண்டும். அதை நம்ம மறந்து போகக்கூடாது. அப்படி செய்யும்போது கர்த்தர் இன்னும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, நன்றி உண்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இங்கே பார்த்தோம் கர்த்தாவே, இந்த ரூபன் கோத்திரத்தார், காத் கோத்திரத்தார், மனாசேயின் பாதி கோத்திரத்தார் ஆண்டவரே, கடைசி வரைக்கும் தங்களுக்கு பங்குகள் பிரிக்கப்பட்டு தங்களுக்கென்று சொல்லி நிரந்தரமாய் கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரம் அவர்களுக்கு கிடைத்த பிறகும், கர்த்தர் ஆசீர்வதித்த பிறகும் கடைசி வரைக்கும் எல்லாரும் அந்த ஆசீர்வாதத்தை பெறும் வரை, எல்லாரும் அந்த உயர்வை பெறும் வரை, எல்லாரும் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் கூடவே இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதே போல் கர்த்தாவே, நாங்களும் ஆண்டவரே அநேக நேரத்தில் நாங்கள் நல்லா இருக்கிறோம், நம்மளுக்கு நம்ம ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு சொல்லி அப்படியே நாங்கள் ஒதுங்கி கொள்ளாதபடி ஆண்டவரே எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எல்லாரும் உடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாரும் அந்த பரம கானானுக்குள் வர வேண்டும். அந்த வாஞ்சை விருப்பத்தோடு அவர்களுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை கடைசி வரைக்கும் செய்து அவர்களோடு கூட இணைந்து வாழ்வதற்கு எங்களுக்கு பலன் தந்தரணும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.